அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணாவது கிலோமீட்டரில் பூமி வந்து கட் ரோடு ஃபேஸில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். வீடியோவில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வந்து போய்க்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்துருக்கு. இந்த மூணு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பூராமே தென்னந்தோப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி ரெண்டு சப்வெல் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா கிணத்துல சரி பகுதி கூட்டு, அது போக நம்மளுக்கு குடியிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். உங்களுக்கு வீடு வந்து காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. ஒரு ஃபேமிலி வந்து தாராளமாக தங்கலாம். அந்த மாதிரி சூப்பரான வீடு தான் இந்த லேண்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்டு மேலே வந்து வீடு வந்து அமைஞ்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கவு செட்டும் சேர்த்தி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பார்த்துங்க, இதான் வந்து கவு செட்டு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிணத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரி பகுதி வந்து கூட்டு கிடச்சிரும். அது போக செப்பரேட்டாக நம்மளுக்கு compressor room, motor room, plus பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பில் வந்து கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்பு. இது போக பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்பும் இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸாக வந்து கிடச்சிரும். மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக காமிச்சிருக்கிறேன் பார்த்துக்குங்க. சாயில் பார்க்குறப்போ நம்மளுக்கு ரெட் சாயிலாக வந்து கிடச்சிருது. அது போக நம்மளுக்கு பிஏபி பாசனம் வந்து நம்மளுக்கு இந்த பூமி கிடச்சிருங்க. பிஏபி பாசனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. தளம்படைன்னு சொல்லக்கூடிய நம்ம லேண்ட்லேருந்து தான் வந்து பிஏபி வந்து ஸ்டார்ட் ஆகுது. பார்த்துங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காய்கள். என்ன ரீசனுக்காகனா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி காய்ப்பு வந்து நம்மளுக்கு இருக்குது. ரெண்டு சப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் இருக்குது. கிணத்துல போக சரி பகுதி கூட்டு எல்லாமே இருக்குங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா குடிக்கிற மாதிரி தண்ணி இருக்கும். பக்கத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய சாலைகள் வந்துருக்கு. ஸோ பாதுகாப்பு பார்த்திங்கன்னா அருமையான இடம். உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துக்குங்க. இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவில் தோப்பு வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. அறுபத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர், மூன்று ஏக்கரில் தென்னந்தோப்பு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதுவும் ஃப்ரீ சர்வீஸோட ப்ளஸ் கிணற்று பாசனம், அது போக பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனத்தோட வீட்டோட கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா வகையிலுமே வந்து ப்ளஸ்ஸாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துருக்கு. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமியை வந்து காமிக்கிறேன்.